மஹிந்த ராஜபக்ஷவின் குடும்பத்தை இலக்கு வைத்த அனுர திடீரென்று மஹிந்தவை கைது செய்ய திட்டம். கடும் கோபத்துடன் நடந்து கொள்ளும் காட்சிகள் பதிவு. மகன் தோல்வியால் கடும் மன உளைச்சல். திலீபனை நினைவேந்தியோரை வீடியோ எடுத்து விரட்டிய போலீஸ் அதிகாரி. அனுரவின் ஆட்சியில் நினைவேந்தலுக்கு தடையா? நாட்டை விட்டு வெளியேற தயாரானார் ரணில். அனுரவின் கைதுக்கு பயந்து வெளியேறப் போவதாக கலாய்க்கும் நெட்டிசன்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அடுத்த ஆப்பு. எண்பத்தைந்து எம்பிக்களின் ஓய்வூதிய உரிமையினை பறித்தார் அனுர. பரபரப்பாகும் விவகாரம். கடன்களை கடகடவென செலுத்தி முடிக்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். வெருட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. யாழ் சாவகச்சேரி வைத்தியருக்கு இரண்டு வார சிறை. இறுதி பரீட்சைக்கு செல்லவிருந்த நிலையில் நேர்ந்த சோகச் சம்பவம். புது விளக்குமாறு நன்றாக கூட்டுகிறது. கோட்டா ஓட்டிய வண்டியைத்தான் அனுர ஓட்டுகிறார். ஜனாதிபதி அனுரவுக்கு சவால் விடுத்த விமல் வீரவன்ச. யாழ்ப்பாணத்தில் தியாக தீபத்துக்கு காவடி எடுத்த தமிழர்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்திய உறவுகள். அரச சொத்துக்கள் துஷ்பிரயோகம், ஆக்ரோஷத்தில் பொதுமக்கள். வீதிகளில் நின்ற அரச வாகனங்களின் இலக்கு தகடுகளில் இருந்த எழுத்து. மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களுக்கு ஆப்பு. அனுர வெளியிடவுள்ள பெயர் விவரங்கள். கோழி இறைச்சியின் விலை குறையும் சாத்தியம். முட்டையின் விலையும் குறைப்பு. மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு. மன்னாரில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி. முன்னாள் ஆட்சியாளர்களான ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த பலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் மட்டுமே இலங்கையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ படுதோல்வி அடைந்திருந்தார். தமது சொந்த தொகுதிகளில் மக்களால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். கடந்த ஆட்சியின் பொழுது பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதாக ராஜபக்ஷ குடும்பத்தின் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்பொழுது லஞ்ச ஊழலை ஒழிக்கும் நோக்கில் ஊழல் தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பல்வேறு சட்டங்கள் கடுமையாக அமுல்படுத்தப்பட உள்ளன. இந்நிலையில் கோட்டா மற்றும் நாடு வங்குரோத்து அடைந்த காலத்தில் பிரதமராக செயற்பட்ட மஹிந்த ராஜபக்ஷ நாட்டை பிழையான வழியில் நடத்தியதை காரணம் காட்டி கைது செய்யப்படலாம் எனும் உறுதிப்படுத்தப்படாத செய்தி பரவி வரும் நிலையில் இன்னும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக ராஜபக்ஷ குடும்பம் உட்பட அவர்களுடன் இணைந்து செயல்பட்ட குழுவினர் கடும் அச்ச நிலையில் உள்ளனர். ஊழல் தடுப்புச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு உரிய பதில் அளிக்க முடியும் என குறிப்பிடப்படுகின்றது. அதற்கமைய நாட்டை விட்டு தப்பிச் சென்ற இவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப வாய்ப்பில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த தேர்தலில் வயது மூப்புடனும் நாமலின் ஒரு சில தேர்தல் கூட்டங்களுக்கு மஹிந்த சென்றிருந்ததாகவும் கடும் கோபத்துடன் மேடைகளில் செயல்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் தேர்தல் தோல்வியால் மஹிந்த பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த வருட இறுதிக்குள் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் சாத்தியம் காணப்படுகிறது. அதன் பிரகாரம் அடுத்த வருட முற்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கே இலங்கையை விட்டு வெளியேறி விடுவார் என தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பாலும் அவர் வேறொரு நாட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ரணிலின் பாரியார் பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவும் மிக விரைவில் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் ஒன்றில் பதவியொன்றுக்கு நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் அவர் பல்வேறு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் வருகை தரு பேராசிரியராக கடமையாற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் அவர் பல்வேறு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு சென்று வருகை தரு பேராசிரியராக தன்னுடைய கல்வி பணியினை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரின் நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் தியாக தீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண் ஒருவர் பொதுச்சுடர் ஏற்றி வைத்தார். இதேவேளை கிளிநொச்சி பகுதியில் பயணித்து வந்த திலீபனை நினைவூர்தியை இடைமறித்த போலீஸ் அதிகாரி தொலைபேசியில் வீடியோ காணொலி எடுத்து நினைவேந்தலில் ஈடுபட்டோரை விரட்டியதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அனுரவின் ஆட்சியில் தமிழ் மக்களின் நினைவேந்தல்களுக்கு தடை ஏற்படாது என்று தெரிவிக்கப்படும் நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக சுமார் எண்பத்தைந்து எம்பிக்கள் ஓய்வூதிய உரிமையினை இழந்துள்ளனர். பாராளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்யும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் நாற்பத்தையாயிரம் ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு முடிவடைவதிலிருந்து பாராளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டுள்ளதால் மேற்படி எம்பிக்கள் அந்த சிறப்புரிமையை இழந்து கொள்வார்கள். ஒன்பதாவது பாராளுமன்றம் ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்தி இருபது அன்று தொடங்கியது. அதன்படி பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைய இருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஊழல்வாதிகள், திருடர்கள், மோசடிக்காரர்கள் தப்ப முடியாது என அண்மையில் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தாம் கட்ட வேண்டிய பல லட்சம் பெறுமதியுடைய பணத்தை உடனடியாக கட்டி முடித்துள்ளார். பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமைக்காக மேல் மாகாண சபைக்கு ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகையினை செலுத்த தவறிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரணில் விக்ரமசிங்கவின் கட்சியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் சகன் பிரதீப் இரண்டு வருடங்களாக மாகாண சபைக்கு மீளச் செலுத்தாமல் இழுத்தடித்துக் கொண்டிருந்த ஐம்பத்தி மூன்று லட்சத்தை திடீரென்று செலுத்தியுள்ளார். அனுர அரசில் இடம்பெறும் அதிரடி நடவடிக்கைகளுக்கு பயந்து குறித்த தொகையை கட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தால் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி போலீசாரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் அவரின் வழக்கு இன்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்காமை, பிணையாளிகளை அவதூறுபடுத்தியமை, பிணையின் நிபந்தனைகளை மீறியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் அவரை எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரவுக்கு ஜேவிபி கட்சியின் முன்னாள் தேசிய கொள்கை பரப்பு செயலாளர் விமல் சவால் விடுத்துள்ளார். வாகனப்படம் காட்டாமல் முடிந்தால் எரிபொருள் பால்மா விலை குறைப்பு செய்து காட்டுங்கள். பிமல் வீரவன்ச ஆட்சி பீடம் ஏறியுள்ள அனுரகுமார திசாநாயக்கவை வாழ்த்துகின்றேன். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அமெரிக்கர்களிடம் மூன்று வீட்டுக்கு ஒரு வாகனம் உள்ளது. எனது நாட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் வாகனம் இருக்க வேண்டும். அதுவும் குறைந்த விலையில் ஆறு மாதத்துக்குள் அந்த வாகனத்தை கண்டுபிடித்து உருவாக்கியாக வேண்டும். இல்லையென்றால் மரண தண்டனை வழங்கப்படும் என அறிவித்தார் ஹிட்லர். அந்த நாட்டில் எல்லா வீட்டிலும் வாகனம் வந்தது. இலங்கையில் தற்போது நடைபெறுவது வெறும் படம். இதற்கு முன் கோட்டாபய வென்றதும் சித்திரம் கீறினார். தனி வாகனத்தில் பாராளுமன்றம் சென்றார். சில்லறை கடையில் அமர்ந்து பரிசீலனை செய்தார். இரண்டு வருடத்துக்குள் ஓடிவிட்டார். இதே படத்தை வேறு விதத்தில் வாகனம் என்ற பெயரில் அனுர முன்கொண்டு செல்கிறார் என்பதை மக்கள் புரியாமல் இல்லை. இலங்கையில் நடைபெறவுள்ளதாக கூறப்படும் அனைத்து நகர்வுகளும் முறையான அமைதியுடனும் ஆதாரத்துடனும் நடைபெற்றுள்ளது. அதில் இவர்களால் எந்த குறையும் ஒரு நாளும் கண்டுபிடிக்க முடியாது. அது கால விரயமே. வித்தியாசம் வேண்டுமென்றால் எரிபொருளின் விலையை நூறு ரூபாவாக்குங்கள், பால்மாவின் விலையை முன்னூறு ரூபாவாக்குங்கள். உங்கள் திறமையை மக்கள் கண்டுகொள்வார்கள். இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களித்த ஐம்பத்தெட்டு வீதமான மக்கள் உங்கள் செயற்பாட்டை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதே படம் தொடருமானால் பாராளுமன்றத்தில் ஐம்பது ஆசனங்களையாவது பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடும் என நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் தெரிவித்தார்.
ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரின் நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் தியாக தீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண்ணொருவர் பொதுச்சுடரேற்றியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தியாக தீபத்தின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை சம நேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபன் உண்ணாவிரதம் இருந்த இடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் இரண்டு தூக்கு காவடிகள் நினைவிடத்துக்கு வந்ததுடன் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஊர்தி பவனிகள் வந்திருந்தன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் மற்றும் அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றிலும் களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றிலும் நிறுத்தப்பட வேண்டும் என ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரையான பனிரெண்டு நாட்கள் அகிம்சை வழியில் யாழ்ப்பாணம் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி சாவை தழுவிக்கொண்டார். அரச வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான பல வாகனங்கள் காலி முகத்திடலுக்கு அருகில் நிறுத்தப்பட்டுள்ளதை காண முடிகிறது. இது தொடர்பான விசாரணையின் போது ஜனாதிபதி செயலகத்தின் ஊடாக பல்வேறு பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட தொன்னூற்றி ஏழு அரச வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த அலுவலகத்தை அடுத்துள்ள காலி முகத்திடலுக்கு அருகில் நேற்று முதல் அந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. புதிய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்த பின்னர் வாகனங்களை பயன்படுத்தியோர் வாகனங்களை நிறுத்தியுள்ளதாக நேற்று அந்த இடத்துக்கு விஜயம் செய்த தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு கொண்டு வந்து போடப்பட்ட வாகனங்களை பார்க்க பொதுமக்களும் வருகை தந்திருந்தனர். இதேவேளை டிபி என்ற எழுத்துக்களுடன் இலக்க தகவல்களோடு கூடிய வாகனங்களும் அங்கு காணப்பட்டமை காணொலியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. ராஜதந்திர சேவையில் உள்ளவர்களின் வாகனங்களுக்கு மாத்திரமே டிபி என்கின்ற இலக்க தகடுகள் உள்ள வாகனங்கள் வழங்கப்படுவது வழமை. ஆனால் இந்த வாகனங்கள் உண்மையில் ராஜதந்திர சேவையில் இருந்தவர்களுக்கு வழங்கப்பட்டதாக அல்லது ராஜதந்திர சேவை என்ற பெயரில் வேறு சாதாரண நபர்களுக்கு இந்த வாகனங்கள் வழங்கப்பட்டதாக என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. அரச சொத்துக்கள் எவ்வாறு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளன என்பதை காலிமுகத்திடலில் கண்கூடாக பொதுமக்களால் காணக்கூடியதாக இருந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து மதுபான சாலை அனுமதி பத்திரம் பெற்ற முன்னாள் எம்பிக்களின் பெயர் பட்டியல் நாட்டுக்கு வெளியிடப்படும் என வசந்த சமரசிங்க தெரிவித்தார். சுமார் நானூறு லட்சம் ரூபாவுக்கு மதுபான உரிமத்தை விற்பனை செய்த எம்பிக்களின் பட்டியல் வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சந்தையில் கோழி இறைச்சிக்கான தேவை வெகுவாக குறைவடைந்துள்ளதாக அகில இலங்கை சிறு கைத்தொழில் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் அடுத்த இரண்டு வாரங்களில் ஒரு கிலோ கோழியின் விலை நூறு முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை குறைவடையலாம் என சங்கம் தெரிவிக்கின்றது. ஒரு கிலோ கிராம் கோழி இறைச்சியின் சில்லறை விலை தற்போது ஆயிரம் ரூபாய் தொடக்கம் ஆயிரத்தி நூறு ரூபாய் வரை உள்ளதாகவும் அடுத்த பதினைந்து நாட்களில் இந்த விலை தொள்ளாயிரம் முதல் எழுநூற்று ஐம்பது ரூபாய் வரை குறைவடையலாம் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் எதிர்வரும் கிறிஸ்துமஸ் காலத்துக்குள் கோழி இறைச்சிக்கான தேவை ஓரளவுக்கு அதிகரிக்கலாம் என்றும் அதனால் மீண்டும் விலை உயர்வடையலாம் என்றும் சங்கம் தெரிவிக்கின்றது. ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நிகழ்வு இன்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் அம்பாறை மாவட்டத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு இலங்கை தமிழரசுக் கட்சியின் காரைதீவு பிரதேச தலைவரும் முன்னாள் தவிசாளருமான கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் தலைமையில் காரைதீவு அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் திலீபனின் உருவப்படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தினர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்பட்டுள்ள சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும், சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும், ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றிலும் களையப்பட வேண்டும், தமிழர் பகுதிகளில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறக்க மேற்கொள்ளப்படும் நடவடிக்கை முற்றிலும் தடுக்க வேண்டும். இவ்வாறு ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் பன்னிரண்டு நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரில் நீர் ஆகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி மரணத்தை தழுவிக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை மன்னாரில் அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் வி எஸ் சிவகரன் தலைமையில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது சுடர் ஏற்றப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்த ராஜபக்ஷவின் குடும்பத்தை இலக்கு வைத்த அனுர திடீரென்று மஹிந்தவை கைது செய்ய திட்டம். கடும் கோபத்துடன் நடந்து கொள்ளும் காட்சிகள் பதிவு. மகன் தோல்வியால் கடும் மன உளைச்சல். திலீபனை நினைவேந்தியோரை வீடியோ எடுத்து விரட்டிய போலீஸ் அதிகாரி. அனுரவின் ஆட்சியில் நினைவேந்தலுக்கு தடையா? நாட்டை விட்டு வெளியேற தயாரானார் ரணில். அனுரவின் கைதுக்கு பயந்து வெளியேறப் போவதாக கலாய்க்கும் நெட்டிசன்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அடுத்த ஆப்பு. எண்பத்தைந்து எம்பிக்களின் ஓய்வூதிய உரிமையினை பறித்தார் அனுர. பரபரப்பாகும் விவகாரம். கடன்களை கடகடவென செலுத்தி முடிக்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். வெருட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
யாழ் சாவகச்சேரி வைத்தியருக்கு இரண்டு வார சிறை. இறுதி பரீட்சைக்கு செல்லவிருந்த நிலையில் நேர்ந்த சோகச் சம்பவம். புது விளக்குமாறு நன்றாக கூட்டுகிறது. கோட்டா ஓட்டிய வண்டியைத்தான் அனுர ஓட்டுகிறார். ஜனாதிபதி அனுரவுக்கு சவால் விடுத்த விமல் வீரவன்ச. யாழ்ப்பாணத்தில் தியாக தீபத்துக்கு காவடி எடுத்த தமிழர்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்திய உறவுகள். அரச சொத்துக்கள் துஷ்பிரயோகம், ஆக்ரோஷத்தில் பொதுமக்கள். வீதிகளில் நின்ற அரச வாகனங்களின் இலக்கு தகடுகளில் இருந்த எழுத்து. மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களுக்கு ஆப்பு. அனுர வெளியிடவுள்ள பெயர் விவரங்கள். கோழி இறைச்சியின் விலை குறையும் சாத்தியம், முட்டையின் விலையும் குறைப்பு. மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு. மன்னாரில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி.